செழிக்கட்டும் விவசாயம். நண்பர்களே, நான் தினமும் நூற்றுக்கணக்கான இமெயில்களுக்கும் பல பேருக்கு தொலைபேசி மூலமாகவும் இலவசமாக ஆலோசனை கொடுத்துட்டு வரேங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட பெண்கள் நலம், பெண்களுக்கான உடல் உபாதைகள், மன ரீதியான சிக்கல்கள், குடும்ப ரீதியான பிரச்சனைகள், குழந்தை வளர்ப்பு, கர்ப்ப காலத்தில் இருக்கிற நடைமுறை சிக்கல்கள், பிரசவம், இது சம்பந்தமாக நிறைய விஷயங்களை கேள்வி கேள்வி கேட்டு எனக்கு நிறைய ஃபோன் வருது, இமெயில் வருதுங்க. பார்த்தீங்கன்னா மாசத்துல பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 300லேருந்து 500 இமெயில் வருது, பதில் சொல்லிட்டு இருக்கிறேங்க. மாசத்துல குறைஞ்சது 50லேருந்து 100 டெலிஃபோன் கால் வருது. புரிஞ்சுக்கங்க. எல்லாரும் டவுட்டு கேட்குறீங்க, அது சொல்றதுக்கு அவ்வளோ நேரம் பத்த மாட்டேங்குதுங்க. அதனால ஒரு 5 நாள் விருப்பத்தொகை வகுப்பு, டெய்லி 2 மணி நேரம் ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. இந்த வகுப்புக்கு பேரு பெண்கள் நலம். இந்த வகுப்பு உங்களுக்கு நடத்துபவர் திருமதி அகிலாண்டேஸ்வரி அவர்கள். தயவு செய்து இந்த வகுப்புல கலந்துக்கங்க. பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி முதல் மார்ச் மாதம் 1ஆம் தேதி வரை மாலை 7 மணி முதல் 9 மணி வரை இந்த வகுப்பு நடக்கும். ஜூம் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு. இந்த வகுப்புல பெண்கள் சம்பந்தமான அனைத்து உடல் உபாதைகள், பாடி டிசீஸ், மன ரீதியான சிக்கல்கள், டென்ஷன், பயம், கோபம், குழந்தை வளர்ப்பு, பிரசவம், மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கர்ப்பப்பையில கட்டி போன்ற பெண்கள் சம்பந்தமா ஸ்பெஷலா ஒரு 5 நாள்ல 10 மணி நேரம் செலவு பண்ணீங்கன்னா எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஐடியா, ஆலோசனை கிடைச்சிருங்க. புரிஞ்சுக்குங்க. எல்லாருமே ஒரு கேள்வி வந்தோடனே மெயில் பண்றீங்க, ஃபோன் பண்றீங்க, அந்த கேள்விக்கு பதில் எதிர்பார்க்குறீங்க. ஆனா அது சம்பந்தமா எவ்வளவு வருஷமா வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு உங்களுக்கு தாம்பத்தியம் சம்பந்தமா சந்தேகம் இருந்தா மெயில் பண்றீங்க, தந்திரான்னு வகுப்பு நடத்தி இருக்கிறோம். அந்த புக்கு வாங்கி படிக்கணும், பென்ட்ரைவ் பார்க்கணும், பென்ட்ரைவ் வாங்கி வீடியோ பார்க்கணும். உடல் நலம் அப்படின்னா அதுக்கு ஒரு வீடியோ வச்சிருக்கிறோம். கல்வி சம்பந்தமா, அரசியல் சம்பந்தமா, இப்படி எல்லா விஷயங்களுக்கும் வீடியோ இருக்குது, ஆன்லைன் வகுப்பு இருக்குது, நேரடி வகுப்பு இருக்கு, பென்ட்ரைவ் இருக்குது, எல்லாமே இருக்குதுங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு டவுட்டு கேட்கும் பொழுது எங்களுக்கு கொஞ்சம் வேலை மிச்சமாகுமா இல்லைங்களா? சிந்திங்க. அதனால பெண்களுக்கெல்லாம் புரிஞ்சுக்குங்க. பெண்கள், எல்லா பெண்களும் உங்களுக்கு நோய் இருக்கோ இல்லையோ, உங்களுக்கு பிரச்சனை இருக்கோ இல்லையோ, ஒரு தடவை இதை பார்த்து வச்சுட்டீங்கன்னா அட்லீஸ்ட் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது முதல்லயே நீங்க விஷயம் தெரிஞ்சிருக்கிறதுனால ஈஸியா அணுகலாம்.
இல்லை உங்க தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா ஆலோசனை கொடுக்கலாங்க. யோசிச்சு பாருங்க, நாங்க ஒரு 10 பேர் இருந்துட்டு நாங்களே பதில் சொல்லிட்டு இருக்கோம். இப்படி ஒவ்வொரு தெருவுக்கும் நிறைய பேர் உருவானா ஈஸியா இருக்குமா இல்லையா? புரிஞ்சுக்குங்க. சமுதாயத்தை புரிய வைக்கிறது எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு. எனவே பெண்கள் நலம் அப்படிங்கிற வகுப்புல எல்லா பெண்களும் கலந்துக்குங்க. ஏன் ஆண்கள் கலந்துக்குங்க. இது பெண்கள் நலம் தானே அப்படின்னா ஆண்களும் கலந்துக்கலாம். நீங்க தெரிஞ்சு வச்சிருந்தா உங்க அம்மாவுக்கோ தங்கச்சிக்கோ மனைவிக்கோ நீங்க சொல்லாமா இல்லையா? எனவே ஆண்கள், பெண்கள், மாணவர்கள் எல்லாருமே கலந்துக்கலாங்க. பெண்கள் நலம் அப்படிங்கிறது பெண்களுக்கு மட்டுமல்ல, தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள். விருப்பத்தொகை வகுப்புங்க. விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு ஒரு குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்க உங்க விருப்பப்படி வசதி தகுந்த மாதிரி, மனசு தகுந்த மாதிரி என்ன நினைக்கிறீங்களோ அந்த பணம் கொடுத்து நீங்க சேர்ந்துக்கலாம். ஆன்லைன் மூலமா புக் பண்ணிட்டு கலந்துக்கங்க. பெண்கள் நலம் பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி முதல் மார்ச் 1ஆம் தேதி வரை, மாலை 7 மணி முதல் 9 மணி வரை ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு. இதுல பதிவு பண்ணணும்னா anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்ல போய் ஈவென்ட் பேஜ்ல நீங்க புக் பண்ணுங்க. ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாதவங்க மட்டும் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. 8220667120ங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு கலந்துக்குங்க. கண்டிப்பா இது எல்லாருக்கும் தேவையான அத்தியாவசியமான விஷயங்கள். இது இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு போய் சேர்த்ததற்காக பல வருடமாக நம்ம பல வேலைகளை பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்காகத்தான். பெண்கள் நலம் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு அத்தியாவசிய வகுப்பு. இந்த வகுப்பை நடத்தும் அகிலாண்டேஸ்வரி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். யோசிச்சு பாருங்க, ஒரு பெண்மணி இவ்வளவு விஷயத்தை கத்துக்கிட்டு சொல்லிக் கொடுக்கறது சாதாரண விஷயம் இல்லைங்க. நீங்களும் அவங்கள வாழ்த்து சொல்லுங்க. கண்டிப்பா இந்த வகுப்புல எல்லாரும் கலந்துக்கணும். கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்படிக்கு healer baskar.